புரி ஜெகநாத்தின் பிரசாதத்தை உலகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் பெருமையோடு பேசப்படுகின்றனர். உதாரணமாக பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் புரி ஜெகநாத்தின் பிரசாதத்தை பிரம்மத்திற்கு சமம் என்று அவர் கூறுகின்றார். அதற்கு காரணம், புரி ஜெகநாத் அவர்கள் ராமேஸ்வரத்தில் குளித்துவிட்டு உணவுக்காக புரி கஷேத்திரத்திற்கு வருகிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக புரி ஜெகநாதற்காக வேண்டி 56 வகையான உணவு பிரசாதங்கள் தினசரி தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு இன்றும் வருகின்றனர். இதனால் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சமையலறை கூடம் இங்கு உள்ளது. இந்த சமையலறை கூடத்தில்தான் மிகப்பெரிய பிரசாதங்கள் தயாரிக்கப்பட்டு பகவானுக்கு படைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றனர். அத்தகைய அற்புதமான காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒருபொழுதும் பத்தாமல் போனதே கிடையாது. அதே சமயம் மீதமான உணவும் கீழே கொட்டப்பட்டதும் கிடையாது. இது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாகும். இங்குள்ள மக்கள் இது ஜெகநாதரின் கருணையினால் நிகழ்வதாக நம்புகின்றனர். மேலும் இந்த ஆலயத்தில் உணவு சமைப்பதற்காக அடுப்பின் மேலே ஒன்றன் மேல் ஒன்றாக 7 பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு உணவு சமைக்கப்படும். இவ்வாறு சமைக்கப்படும் போது அடுப்பின் மேலே உள்ள முதல் பாத்திரத்தில் இருக்கும் உணவானது வேகுவதற்கு முன்பே மேலே உச்சியில் உள்ள பாத்திரத்தில் இருக்கும் உணவானது வெந்து விடுகிறது. இது ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
மேற்கொண்ட பிரசாத அறையில் 300க்கு மேற்பட்ட சமையல்காரர்கள் உள்ளனர். அதோடு அவர்களுக்கு உதவி செய்ய 600க்கு மேற்பட்ட உதவியாளர்கள் இன்றும் பணிபுரிந்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அதிசயமும் அற்புதமான பிரசாத கூடத்தில் 3 வகையான அடுப்புகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அன்னம் சமைப்பதற்கு அன்னம் சூழி என்றும், பருப்பு காய்கறி சமைப்பதற்கு அகியா சூழி என்றும், மற்ற பதார்த்தங்கள் சமைப்பதற்கு பித்த சூழி அடுப்பென்றும் 3 வகையான அடுப்புகள் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயம் கடற்கரை பகுதி ஒட்டி இருந்தாலும் இந்த சமையலர் கூடத்தில் 2 கிணறுகள் உள்ளன. இந்த 2 கிணற்றிலும் சுவையான குடிநீர் கிடைக்கும் காட்சி அதிசயமாக இருக்கின்றது. ஒரு கிணற்று நீர் ஆலயத்தின் பயன்பாட்டுக்காகவும், மற்றொரு கிணற்று நீர் பிரசாதம் தயாரிக்கும் பயன்பாட்டிற்காகவும் பயன்படுத்தப்பட்டு இன்றும் வருகின்றன. மேற்கொண்ட அதிசயமும் அற்புதம் நிறைந்த புரி ஜெகநாத் ஆலயத்தினால் இங்கு பல்லாயிரக்கணக்கான பழங்குடியினர் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றனர். இதற்கு காரணம், இந்த பிரசாத அறையில் தினசரி புதிய மண்பானையால் சமைக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மண்பானை தயாரிக்கும் தொழில் குடும்பங்கள் அதிகமாக வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த பிரசாதம் தயாரிப்பதற்காக விறகு அடுப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் காரணமாக விறகு வெட்டுபவர்களும் மற்றும் அதற்குண்டான மரங்களை வளர்க்கும் எண்ணற்ற குடும்பங்களும் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்படுவதால் இந்த பிரசாதத்திற்கு உண்டான அரிசி கொடுக்கக்கூடிய விவசாயிகளும் தினசரி காய்கறிகள் கொடுக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களும் பயனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் புதிய 3 ரதங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இதனால் அந்த ரத வேலைகள் செய்யக்கூடிய சிற்பிகளின் குடும்பங்களும் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றன. இதை காட்டிலும் இந்த ஆலயத்திற்கு சொந்தமான பல 100 ஏக்கர்களில் மரங்கள் வளர்க்கப்பட்டு அதன் மூலம் இந்த ஆலயத்திற்கு பலர் வாழ்வாதாரம் பெற்று வருகின்றனர். இதோடு மட்டுமல்லாமல் ஆலயத்திற்குள்ளே ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணிபுரிந்து அவர்களும் வாழ்வாதாரம் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இவ்வாறு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புரி ஜெகநாத் ஆலயத்தை தரிசித்த பின்னர் இங்குள்ள பெருமையும் புனிதம் வாய்ந்த பிரசாதத்தை பருகி அவர்கள் பல வளங்களை பெற்று பெருமையோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர்.